ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறி உலகு எல்லாம் ஓங்குக. அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமானே, உங்கள் பாதம் சரணம் சரணம். சீரடி சாய்பாபா சர்க்குருவே சரணம் சரணம். கணக்கன்பட்டி மூட்டை சுவாமி ஐயா சர்க்குருவே சரணம். எல்லாம் வல்ல தனிப்பெரும் தலைமை அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரே சர்க்குருவே சரணம் சரணம். அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி.
சகலகலாவல்லியே சகலகலாவல்லியே கைத்தலம் கடலை பயிரி என் மகனை மீறார் கொண்டு தொண்டர்கள் தினமாய் திருவடி தரிசனம் தொழுபவர்க்கு வேண்டிய சுந்தர விஜய விநாயகே சுந்தர விஜய விநாயக ரசிக்கின்ற ஜெகன்மாதா ஐவரின் தேவி அடியாத பத்தினி அருள்மிகு பாஞ்சாலி அம்மனுடைய ஆலயத்தின் கண்ணே சர்க்கரையும் வெள்ளமெல்லாம் போட்டாத்த, ஆனா கொதிக்கவே இல்லாத்த. அடி பாவி மவன, ஏன்டி அடுப்ப பத்த வைக்கிறதுக்கு முன்னாடி யாராவது சொல்லி தருவாங்க? அத்தை அந்த புக்கில் அடுப்ப பத்த வைக்கணும் எழுதி வைக்கல அத்தை, அதனால தான் பத்த வைக்க வந்தாங்க. சரி, இது எப்படி யாம் உங்களுக்கு ஆசீர்வாதம் பெறுவதற்காக தனியனானும் வாருங்கள் சுவாமி என்றவரை மறுநாள் நான் பெயரெடுத்தேன் சுவாமி. ஆனால் நல்லவர்களே பேரெடுக்க ஒரு வருஷம் ஆகும், கெட்டவர்களே பேரெடுக்க.